அது அவர் ஒரு உள்கட்சி பிரச்சனை. அண்ணாமலை மாற்றுறதோ ரீட்டைன் பண்ணுறதோ பிஜேபியினுடைய முடிவு. எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு 4 மாதத்துக்கு அல்லது 3 மாதத்துக்கு முன்னும் இறுதியான ஒரு கூட்டணி அமைக்கப்படும் என்று எடப்பாடியார் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அது மெகா கூட்டணியாக இருக்கும். தனித்து நின்னாலும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு எங்கள் இயக்கம் வலுவாக இருக்கிறது என்பதையும் சுட்டி காட்டியிருக்கிறார். காரணம், போலி மதுக்களை டாஸ்மாக் மூலம் விற்று கோடிக்கணக்கிலே கொள்ளையடிக்கிற அரசு தான் உதயநிதி ஸ்டாலின், மு.க. ஸ்டாலினுடைய அரசு என்பது நாட்டுக்கே தெரியும். டாஸ்மாக் என்றாலே ஒரு போலி அமைப்பு. கள்ளச்சாராயம் மக்களுடைய உயிரையே வாட்டி வதைக்கிற கள்ளச்சாராயம் விற்கப்படுகின்ற இடம் டாஸ்மாக் இடம். மக்களின் உயிரை பற்றி கவலைப்படாமல் வருமானம் ஒன்றே குறிக்கோள் என்று இருப்பது வேறு. ஆனால் வருமானம் என்ற முறையிலே கலப்பட சாராயம், போதை உற்பத்தி, போதையை மிக அதிகப்படுத்தி உயிரை கெடுக்கிற சாராயம், மனநிலையை பாதிக்கக்கூடிய அளவிற்கு, மூளையவே கலக்கக்கூடிய அளவிற்கு கலப்பட சாராயம், இதையெல்லாம் விற்கிற இடம்தான் டாஸ்மாக். அதனுடைய முதலாளி உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினுடைய மைத்துனர் என்று கருதுகிறேன், சபரீசன், ஸ்டாலின் பொண்ணு இந்த அட்டகாசத்தை பண்ணுகிறார்கள். இதற்கு 26 தேர்தலிலே மக்கள் முடிவு கட்டுவார்கள். டாஸ்மாக் கடைகளிலே மக்கள் உயிரை புடுங்குகிற, கொலை செய்கின்ற இந்த ஸ்டாலின் ஆட்சியை கடலுக்குள் தள்ளுவார்கள் மக்கள். தீவை கொண்டு போய் இலங்கைக்கு தாரை வார்த்த அரசை தமிழ் இன விரோதி, தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதியாக செயல்படுகிற இந்த திமுக அரசு தான், ஸ்டாலின் அரசு தான், கருணாநிதி அரசு தான். அவர்கள் கச்சத்தீவை பற்றி பேசுவதற்கு அருகதையே இல்லை. மைய அரசோடு ஒத்துப்போய் தமிழினத்தையே அழித்து விட வேண்டும். LTT பிரபாகரனை ஒழித்து விட்டால், போராளிகளை ஒழித்து விட்டால், ஈழத் தமிழர்களே எக்கேடு கெட்டால் என்ன, நமக்கு தமிழினத்தை அழித்தோம் என்ற பெருமை கிடைக்குமே என்ற எண்ணத்தோடு சூழ்ச்சியோடு செயல்பட்டது கருணாநிதி அரசு. 150 1.5 கோடி தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், அநியாயமாக கொல்லப்பட்டார்கள், உலகமே காரி துப்பக்கூடிய அளவுக்கு கொல்லப்பட்டார்கள். 49,000 தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதுக்கு உடந்தையாக இருந்தது இந்திய அரசினுடைய அமைதிப்படை என்ற போர்வையிலே சிங்களவரோடு சேர்ந்து தமிழினத்தை ஈழத்தில் அழித்தவர்களுக்கு உறுதுணை நின்றது உதயசூரியன் ஆட்சி, உறுதுணை நின்றது கருணாநிதியினுடைய ஆட்சி. கச்சத்தீவை பற்றி அவர்கள் பேசுவதற்கு அருகதை இல்லாதவர்கள், துரோகிகள்.
இந்த 17 ரூபாய் என்பது ஒரு உயர்வா? உயர்வு என்று யார் கருதலாம்? திமுகவினுடைய பத்திரிகைகள் கருதலாம். அவர்கள் அதை சந்தோஷப்படலாம். ஆனால் நாம் கேட்பது 150 ரூபாயாக வேணும் கொடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது பத்தாது. இன்றைய விலைவாசி விஷம்போல் ஏற்றிவிட்ட திமுக ஆட்சி 100 நாள் வேலை திட்டத்தில் மக்களுக்கு இன்னும் அதிக வருவாய் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டாமா? 40 எம்பிக்களை டெல்லியிலே வைத்துக்கொண்டு 38 எம்பிக்களை போராட வேண்டாமா? பாராளுமன்றத்தை நடக்க விடாமல் தடுத்தாரே எடப்பாடி அவர்கள். எங்கே ஆட்சி கூட்டாட்சி என்று சொல்லிக்கொண்டு இன்று திமுக என்ன செய்கிறது? திமுக தமிழினத்துக்கு துரோகம் செய்கிறது. 48 எம்பிங்களை தூங்க வைத்துவிட்டு கள்ள உறவு பிஜேபி ஆட்சியோடு வைத்துக்கொண்டு மக்களுக்கு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். செயலிலே அதை ஒழிப்பதிலே அவர் ஏதேனும் செயல் வடிவிலே காட்டுவார் என்ற எண்ணம் பிரதிபலிக்கிறதா எனக்கு தெரியாது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.